ஒரு பெண்ணுக்காக ஒரு வீரன் உலகையை காப்பாற்றுகின்றான். அவன்தான் மாயாவின் காவலன். இந்த கதையின் ஒவ்வொரு அத்தியாயமும் உங்களை மூச்சு திணறச் செய்யும். அடுத்த பகுதியை தவறாமல் கேட்க வேண்டுமா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை அழுத்துங்கள். இப்பொழுது கதையுலகம் ஆரம்பமாகட்டும். காலை வெளிச்சம் வாடை அடித்து கொண்டொரு சிறிய கிராமத்தின் கடைசி வீடு. இரும்பு ஓடுகளால் மூடப்பட்ட பச்சை சுவருக்குள் ஒரு பெண் குரல். அம்மா, பணம் இருக்கின்றதா? தங்கச்சிக்கு காலேஜுக்கு பீஸ் கொடுக்கணும் அம்மா. அவள் பெயர் மாயா. 24 வயது, மிகவும் அழகானவள். ஆனால் அவளின் அழகுக்கு நிறம் கிடையாது. அவளின் கண்களில் தான் ஒளி இருக்கின்றது. அவள் பேசும்போது ஒரு உறுதியும் ஒரு தைரியமும் நம்மை நெகிழ வைக்கும். மாயாவின் குடும்பம். தந்தை கடந்த ஆண்டு இறந்துவிட்டார் கடன்களோடு. தாய் உடல் நலமில்லாமல் வீட்டுக்குள் மட்டுமே. ஒரு தம்பி பள்ளிக்கூடம் போகின்றான், ஒரு தங்கச்சி காலேஜ் படிக்கின்றாள். அவள்தான் வீட்டின் நம்பிக்கையிலான கதிரவன். அவள்தான் தந்தை மாதிரி மகள். தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு வேலைக்காக நகரம் முழுவதும் தேடி வருகின்றாள். IT company, hotel எதுவும் விடவில்லை. ஆனாலும் ஒவ்வொரு இடத்திலும் அவள் சொல்வது ஒரே வார்த்தை, நான் வேலை தேடுவது பணத்துக்காக அல்ல, என் குடும்பத்துக்காக மட்டுமே. இந்தியாவின் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியின் கிளை SK corporate. CEO Arjun Siva. 33 வயது, கோடிக்கணக்கில் சொத்து, அதிகார பாவனை, சீருங்குரல், கடினமாக இருக்கும். ஆனால் உண்மையிலே தனக்குள்ளே ஒரு தனி நெஞ்சம் கொண்டவன் அர்ஜுன் சிவா. மாயா SK corporate கம்பெனிக்கு ஜூனியர் அட்மின் ஆபீசராக வேலைக்கு இன்டர்வியூக்கு செல்கின்றாள். அந்த அலுவலகம் மிகப்பெரிய வளாகம், விசில் அடிக்கும் காற்று. மாயா உள்ளே நுழைகின்றாள். அவளை பார்த்தவுடன் யாரும் பேசவில்லை. அவளின் முகம் ஒரு யுத்தத்தின் கதை சொன்னது போல இருந்தது. அர்ஜுன் அவளை பார்க்கின்றான். அவளை பார்த்தபோதும் ஒரு சிறு பார்வை மட்டும் செலுத்துகின்றான். ஆனால் உள்ளுக்குள் ஒரு சின்ன அதிர்வு. இந்த தைரியம் அவளுக்கேத்ததா? Interview room. HR, நீங்களே இந்த வேலை தேடுகின்றீர்கள் மாயா? அதற்கு மாயா கூறினாள், நான் பணத்துக்காக வேலை தேடவில்லை. என் தங்கச்சி படிக்க வேண்டும், என் அம்மா உயிரோட வாழ வேண்டும், என் வேலை விழா ஒரு குடும்ப வாழ்க்கை விழாவாக மாற வேணும், அதனால் தான் என்று அவள் கூறியதை கேட்டதும் முழு அறையிலும் நிம்மதி படர்ந்தது. அர்ஜுன் நேரடியாக எதுவும் பேசவில்லை. ஆனால் அவளின் வார்த்தைகள் அவன் மனசில் பதிந்து விட்டன.
மாயா இன்டர்வியூவை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு திரும்புகின்றாள். மழை பெய்கின்றது. அவளுடைய கைபேசியில் ஒரு மெசேஜ் வருகின்றது. SK corporate, you are selected, join date Monday. Maya சிரிக்க முயற்சிக்கின்றாள். ஆனாலும் ஒரு கண்ணீரும் கூட வருகின்றது. அந்த கண்ணீர் வெறும் துக்கமல்ல, அது ஒரு துவக்கம் மட்டுமே. மாயா சுருங்கியதில்லை. இதுதான் ஒரு வீரத்துக்கான முதல் அடியாக அவள் மனதில் பதிந்தது. இன்னும் அவன் நிறுவனத்தில் வேலைக்குச் சேராத அந்த சில நிமிடங்களில் அவள் அவனுடைய வாழ்க்கையை புரட்டி போடப் போகின்றாள், இருவருக்கும் தெரியாமலேயே. காலை வேளை, எஸ்கே கோப்ரேட். மாயா ஒரு பழைய பிளாஸ்டிக் பை எடுத்துக்கொண்டு அலுவலக வாசலுக்குள் வந்தாள். அவளது முகத்தில் இருந்த அமைதியும் உள்ளே பதுங்கிய நெருக்கமும் நேரத்தில் தொலைக்காட்சியில் வரும் போர்க்காட்சியைப் போல இருந்தது. செக்யூரிட்டி கார்டு, ஐடி கார்டு இல்லாம உள்ளே போக முடியாது மேடம், மாயா அவசரமாக சொன்னாள். நான் இன்று முதல் வேலை ஜாயினிங் பண்ணணும். என்னுடைய பெயர் மாயா. அந்த மேசையில் உட்கார்ந்திருந்த ஒரு மின்சார அதிகாரி அவளை கவனிக்காமல் கண்களை சுட்டி காட்டிவிட்டு, HR ஆபீஸுக்கு போங்கள் மேடம், நீங்கள் லிஸ்டில் இருக்கிறீங்களா என்று முதலில் பாருங்கள் என்று கூறினார். Inside the building. கடந்த வாரம் அந்த அலுவலகத்தை பார்த்தபோது அது மாயாவுக்கு ஒரு கோட்டை போல இருந்தது. இப்போது அது அந்த கோட்டைக்குள் நுழைந்த அவளுக்கே நேர்ந்த சோதனை போல தோன்றியது. அப்பொழுது HR முகில் அவள் அருகில் தென்பட்டார். மாயா, நீங்கள் ஜூனியர் அட்மின் ஆபீசரா? உங்கள் சிஸ்டம் இன்னும் ரெடியாகவில்லை. இன்று உங்களுக்கான ஓரியன்டேஷன் செஷன் மட்டுமே இருக்கும் என்று அவர் கூறினார். அவளுக்குள் ஒரு நிமிடம் மகிழ்ச்சி, ஆனால் உடனே ஒரு சின்ன நெருக்கம். புதிய இடம், புதிதான போர் என்று மனதுக்குள் நினைத்தாள். Arjun, CEO office. Arjun Siva அவன் ரெகுலர் பிளாக் சூட்டில் தெரியும் நிதானமும் தன்னம்பிக்கையும் கொண்டு வேலை செய்து கொண்டிருந்தான். ஒரு கிளான்ஸ் ஃபைல் ஒரு பக்கம், மாயாவின் ப்ரோஃபைல் ஒரு பக்கம். அவன் அதை வாசிக்கவில்லை, அவன் அதை அனுபவிக்க ஆரம்பித்திருந்தான். அர்ஜுன் மனதுக்குள் நினைத்தான், அவளிடம் என்ன இருக்கின்றது? ஒரு சின்ன வீடு, இரண்டு சகோதரர்கள், கடன்கள், ஆனாலும் ஒரு தேவதை மாதிரியான முகம் என்று அவனுடைய மனம் அவளை பற்றி பலவாறாக எண்ணமிட்டு கொண்டிருந்தது. மீட்டிங் ரூம், மீட்டிங் நடைபெறுகின்றது. ஸ்பீக்கர் பேசுகின்றார். Welcome to SK Corporate. Here we value commitment, performance and dignity. Maya அமைதியாக நோட் எடுக்கின்றாள். பக்கத்தில் இருந்த மற்ற ஊழியர்கள் அவளின் பார்வையை ரசிக்கின்றனர். அப்போது ஒரு சீனியர் ஸ்டாஃப் வந்தார். சீனியர் ஆணாக இருப்பார். நியூ ஜாயினில் யாராவது எஸ்கே கஃபெத்தரியா இன்ஸ்ட்ரக்ஷன் தெரிஞ்சவங்க இருக்கிறீங்களா என்று அவர் கேட்டார். எல்லோரும் தலை குனிந்தார்கள். மாயாய் மட்டும் தன் கையை தூக்குகின்றாள். அப்பொழுது சீனியர் சொல்கின்றார், சரி நீ போய் எக்ஸ்பிளைன் பண்ணு என்று. அவள் சென்றபோது அவர் மற்றவர்களிடம் சொல்கின்றார், கசப்பாகச் சொல்லுகின்றார்.
அதுக்கு என்ன வேலை தெரியுமோ தெரியாதோ, ஆனால் நல்லா ஆக்ட் பண்ணுது. மாயா கேட்கவில்லை. ஆனால் அவள் உள்ளத்தில் ஒரு உணர்ச்சி கிளம்பியது. கஃபெத்தரியா. மாயா கஃபெத்தரியாவுக்கு சென்றபோது ஒரு வேலைக்காரன் ஒரு சின்ன பையனை வாத்தியமாக திட்டிக் கொண்டிருந்தான். மாயா நடந்து சென்று, என்னங்க இது, ஒரு பையனை எப்படியா நீங்கள் திட்டுவீர்கள் என்று கேட்டால், அதற்கு வேலைக்காரன் சொன்னான், இவனால் எல்லா ட்ரேயையும் கீழே போட்டு விட்டான் மேடம், இவனால் எனக்கு நஷ்டமாக இருக்கின்றது என்று. மாயா அதற்கு கூறினாள், இது இவன் தவறாயிருந்தாலும் அவன் வயசை பாருங்கள், என்ன கோபம் அப்படி என்று அந்த வேலைக்காரனை பார்த்து திட்டினாள். அந்த வேலைக்காரன் பதில் சொல்லாமல் வெளியே போனான். அதற்கு அந்த சிறு பையன், அக்கா நன்றி, நான் போயிட்டு வாரேன் என்று கூறினான். அதற்கு மாயா சிரித்தாள். அந்த ஒரு சிரிப்பு கபத்தரியாவையே வெகு நேரம் பேச வைத்தது. அர்ஜுன் வாட்ச். அவள் அந்த சம்பவத்தை எப்படி கையாளுகின்றாள் என்பதை மறைவாக நின்று பார்த்து கொண்டிருந்தான் அர்ஜுன். அர்ஜுனின் மனசுக்குள் அவளிடம் ஒரு பொஸ் இருக்கின்றாள், ஆனால் அதை தன்னம்பிக்கையாக அன்புடனும் கூட பண்ணுகின்றாள் என்று நினைத்தான். அவள் வெளியே வந்ததும் அவன் ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பேசுகின்றான். Arjun, your name is? Maya. Arjun, good. First day and already you have made a noise, that is rare. Maya உணர்ச்சி புன்னகையுடன், சத்தம் மட்டுமில்லை, நியாயமா இருந்ததா இல்லையா என்பதுதான் முக்கியம் சார். அர்ஜுன் பார்வையை நிலைநிறுத்தி, இன்ட்ரெஸ்டிங். அந்த ஒரு சந்திப்பு ஒரு பெஸ்ட் ஸ்பார்க்காக இருந்தது. அர்ஜுனின் மனதில் மாயாவின் முகம் நிலை கொண்டது. அந்த இரவு மாயா வீட்டில் அம்மாவிடம் பேசுகின்றாள். மாயா, அம்மா, இன்றைக்கு ஒரு பெரிய கம்பெனியில் தான் இருந்தேன், ஆனால் அங்கேயும் மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்று உணர்ந்தேன் அம்மா. அதற்கு அம்மா கூறினாள், நீ எங்கே இருந்தாலும் அந்த இடமே மாறும் தங்கமே. அடுத்த நாள் எஸ்கே கோப்ரேட், காலை 10 மணி. மாயா நள்ளிரவே எழுந்து சிறிய ட்ரெயினில் பயணித்துக் கொண்டு நகரம் வந்துவிட்டாள். அவள் கைப்பையில் இருக்கும் சின்ன கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டாள். இன்றும் ஒரு நாள் இன்னும் தைரியமாக இருக்க வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள். அர்ஜுன், CEO office. அவனுடைய மனதில் நேற்றைய காட்சிகள் மட்டுமே சுற்றி கொண்டிருந்தன. அவளுடைய வார்த்தைகள், அந்த புன்னகை ஏதோ வித்தியாசமாக இருக்கு. ஒரு பார்வையை தொலைவில் வைத்துக் கொண்டபடி அவன் அழைக்கின்றான். சந்தியா, ஏச்ஆருக்கு சொல்லுங்க, மாயா வந்தவுடன் மாயாவை என் அலுவலகத்தில் வந்து சந்திக்குமாறு. அதற்கு சந்தியா, சரி சார், நான் உடனே தெரிவிக்கின்றேன் என்று கூறி அங்கிருந்து நகர்ந்து சென்றாள். Call from HR to admin hall. மாயாவின் மேசையில் இருக்கும் டெலிஃபோன் அடிக்கின்றது. HR கூறுகின்றார், மாயா உங்களை CEO ஆபீஸுக்கு வர சொன்னார் என்று. அதற்கு மாயா கூறினாள், சரி சார், நான் பார்த்து கொள்ளுகின்றேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள்.
அவள் அந்த வழியில் நடக்கும்போது மனதில் சின்ன நெருக்கம். CEO என்ன விஷயம், ஏதேனும் தவறா என்று அவள் மனதுக்குள் நினைத்து கொண்டே நடந்து போனாள். CEO room meeting. Arjun மேசையில் சாய்ந்து ஒரு ரிப்போர்ட்டை புரட்டி பார்த்து கொண்டிருக்கின்றான். மாயா கதவை தட்டி கொண்டு உள்ளே நுழைகின்றாள். அவளின் நடைபாதை அவனுடைய பார்வைக்கு நேராக வந்து சேர்ந்தது போல இருந்தது. அர்ஜுன் கூறுகின்றான், Maya, welcome to SK corporate. Yesterday cafeteria scene impressive. Maya மனதில் நினைக்கின்றாள், அவர் பாராட்டுகின்றாரா, என்ன காரணமாக இருக்கும் என்று மனதில் நினைத்து கொண்டே பவ்யமாக கூறுகின்றாள், நன்றி சார், அது என் தம்பி மாதிரி இருந்தான், அதனால் தான் நான் நேற்று அப்படி கதைத்தேன் என்று. அர்ஜுன் சிரிக்கின்றான். மெதுவான சிரிப்பு, ஆனால் அவனுக்குள் பெரும் ஈர்ப்பு அவளின் மேல். அர்ஜுன், அப்படி என்றால் மாயா, நீங்க ரூல்ஸுக்கு மட்டும் இல்லாமல் மனிதத்துக்கும் வேலை செய்கிறீங்கள் போல இருக்கின்றதே என்று அவன் அவளை பார்த்து கண் சிமிட்டியபடி கேட்டான். அதற்கு மாயா ஒரு புன்னகையே பதிலாக தந்திருந்தாள். Lunch break twist. அன்று மாலை மாயா வேலை முடிந்து அவள் ஃபைல் அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கும் நேரம் அர்ஜுன் தன்னுடைய போனை எடுத்துக்கொண்டு ஒரு நம்பர் டயல் செய்கின்றான். அப்பொழுது மாயாவின் பேக்கில் இருந்த போன் ஓசை. ஒரு அன்னோன் நம்பர். உடனே மாயா எடுத்து கதைக்கின்றாள். அர்ஜுன் போனில் கேட்டான், மாயா ஃப்ரீயா இருக்கிறீங்களா, ஒரு கஃபே? மாயா அதிர்ச்சியுடன், சார் இல்லை, நான் வீட்டுக்கு போக வேண்டும் சார். அதற்கு அர்ஜுன் சொல்லுகின்றான், ஜஸ்ட் கஃபே, ஒரு கம்பெனி டிஸ்கஷன் மாதிரி நெச்சுக்கொள்ளுங்கள் மாயா. சார், நான் வேலைக்கு வந்திருக்கின்றேன், வேலையை செய்ய வேண்டும். கஃபே டிஸ்கஷன் உங்கள் கம்பெனிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லையே என்று ஒரு முகச்சுளிப்புடன் அவனை பார்த்து கூறுகின்றாள். அர்ஜுன் அந்த மறுப்பை கேட்டு சற்று சிரிக்கின்றான். அவளுக்கு காதல் வேணாம் போல இருக்கின்றது, ஆனால் அவளை இன்னும் நிறைய தெரிஞ்சிருக்கணும் போல, ஏன் எனக்கு இவ்வாறு என்னுடைய மனம் படபடத்து துடித்து கொண்டிருக்கின்றது என்று பலவாறாக நினைத்து கொண்டு அவளை விட்டு அப்பால் நகர்ந்து சென்றான். மாயா வீட்டில் இரவு மாயா வீட்டுக்கு வந்து அம்மாவிடம் பேசுகின்றாள். அம்மா, இங்க கம்பெனியில் யாரோ என்னுடைய போனுக்கு அழைச்சு கஃபே குடிக்க வர சொல்லியிருந்தாங்கள் அம்மா என்று. அதற்கு அவளுடைய தாயார் கேட்டாள், நீ என்ன சொன்னாய் தங்கமே என்று. நான் போகல என்று தான் சொன்னேன் அம்மா. நான் வேலைக்கு போறது கஃபே குடிப்பதற்காக அல்ல, என்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்காகவே என்று அவர்களிடம் தெளிவாக கூறியிருந்தேன் அம்மா என்று மாயா கூறினாள். அம்மா சிரிக்கின்றார், அதுதான் என் தங்கமே. அர்ஜுன் late night. அவனோ அந்த இரவில் தனியாக ஆபீஸ் பல்கனியில் நிற்கின்றான். அவனுடைய மனசில் ஓர் ஓசை. இந்த பெண் வித்தியாசமாக இருக்கிறாளே, எல்லோரும் ஓடுற இடத்தில் நிற்கிறாளே. அவன் சிரிக்கின்றான். மாயா, நீ என்ன பண்ணுகிறாய் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனா உன் காரணமாக நான் உன்னை நினைக்காமலே நினைக்கின்றேன். அந்த இரவு மாயாவின் போனில் ஒரு நோட்டிபிகேஷன்.
Arjun Siva sent you a mail. Subject tomorrow special assignment. Maya அந்த மெயிலை ஓபன் பண்ணுகின்றாள். அதில் இருக்கும் ஒரு வார்த்தை அவளை பதற வைக்கின்றது. You will work directly with me tomorrow. அவளுக்கு தெரியாது அந்த நாளின் ஸ்பெஷல் அசைன்மெண்ட் அவளின் வாழ்க்கையில் ஒரு புதிய பக்கம் எழுதப் போகின்றது என்று. அந்த வாரத்தின் வெள்ளிக்கிழமை காலை எஸ்கே கோப்ரேட் முன்பாக நிற்கும் மாயா. அவள் முகத்தில் இன்னும் அந்த பழைய நிழல்கள். அவள் வாழ்ந்த வாழ்க்கை எளிதானது அல்ல. ஆனால் ஒவ்வொரு காலடிக்கும் ஒரு சத்தம், ஒரு வலிமை. மாயா மனதில் நினைக்கின்றாள், இது சும்மா வேலை இல்லை, இது என் வீட்டின் மூச்சுக்காற்று. Inside the office. லிப்டின் கதவு மூடுவதற்கு முன் மாயா ஓடிச் சென்றாள். அதே லிப்டில் அர்ஜுன். அவன் பார்வை அவளிடம் ஒரு வினாடி கூட நழுவவில்லை. மாயா கவனிக்கவில்லை, அவள் கவனிக்க விரும்பவில்லை. அர்ஜுனின் மனதில் அவளின் கண்களில் ஒரு இரும்பு இருக்கின்றது. என்ன கதை இருக்கும் அந்த பார்வைக்கு பின்னால்? மாயாவின் புதிய பொறுப்புகள். HR முகில் அவளை அழைத்து, மாயா, இன்று ஃபைல் அனைத்தையும் ஆடிட் செக்ஷனுக்கு கொண்டு போய் டீட்டெயில் வெரிஃபை பண்ணணும் மாயா என்று கூறினார். மாயா தலையசைத்து, சரி நான் பார்த்து கொள்கின்றேன் சார் என்று கூறினாள். ஒரு பெரிய ஃபைல்களோடு மாயா லிப்டுக்கு செல்கின்றாள். அவள் கையில் ஃபைல். நடப்பது சின்ன தவறாக ஒரு ஃபைல் கீழே விழுகின்றது. அர்ஜுன் அங்கே வருகின்றான். அவன் குனிந்து ஃபைலை எடுத்தான். மாயா அவனை பார்த்து நன்றி சொல்ல வரும்பொழுது அவன் முன்னால் சொன்னான், உங்களுடைய வேலையை மாயா உங்களை மாதிரி கையாளுங்கள், அதுதான் கம்பெனிக்கு நல்லது ஆகும். மாயா கண்ணை குனிந்து, நன்றி சார். அவள் குரலில் சற்று உறுத்தல், ஒரு பொறுமை இருந்தது. Lunch break. அலுவலக கபைத்தெரியாவில் மாயா உட்கார்ந்திருக்கின்றாள். அவள் கையில் கொண்டு வந்த சாம்பார் சாதம் சாதாரண டப்பா. மற்ற ஊழியர்கள் பீட்சா, பர்கர் என்று பலவாறாக சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அங்கே இருந்த ஒரு பெண் ஊழியர் கேலி செய்து, மாயா, நீங்க இந்த மாதிரி சாப்பாட்டோடையா சுவை பண்ணுறீங்கள் என்று கேட்டார். மாயா மெதுவாக சிரித்தாள். இந்த சாப்பாடுதான் என் வீட்டுக்கு உயிரோடு இருக்கும் ஒரு காரணம். இதில் என்ன குறை இருக்கின்றது? அந்த பதில் கேட்டு மற்றவர்கள் மௌனமடைந்தார்கள். அவள் அந்த சாப்பாட்டை ஒரு புனிதம் போல சாப்பிடுகின்றாள். அர்ஜுன் அப்புறம் பார்த்து கொண்டிருந்தான். இப்படி தைரியம், இது ரார் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டிருந்தான். அந்த இரவு அன்எக்ஸ்பெக்ட் கால். இரவு 9 மணி. மாயா வீட்டில் தங்கச்சி படிக்கும் சத்தம். தம்பி தூங்கிக் கொண்டிருக்கின்றான். மாயா வீட்டுக்கு தேவையான பில் கணக்குகளை அடுக்கிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது ஒரு call. Unknown number. Hello, Maya பேசுறீங்களா? மாயா, ஓம் சார், நீங்கள் யார்?
சின்ன சிரிப்புடன் நான் அர்ஜுன், உங்கள் CEO பேசுகின்றேன் என்று அர்ஜுன் கூறினான். மாயா அதிர்ச்சி அடைந்தாலும் குரலை சமமாக வைத்துக் கொண்டாள். சொல்லுங்கள் சார். அர்ஜுன், நாளைக்கு போர்ட் மீட்டிங் இருக்கு, சில ரிப்போர்ட் தேவை, உங்களுக்கு நேரம் கிடைக்குமா மாயா? மாயா உள்ளுக்குள் கோபத்துடன், இது வேலை நேரத்துக்கு வெளியே சார், இப்பொழுது நேரம் 9 மணி என்று கூறினாள். அர்ஜுன் சற்று சிரித்துக்கொண்டு, அப்படித்தான் எனக்கும் தெரியும், ஆனால் நீங்கள் கேண்டில் பண்ணுவீங்க என்று நான் நம்புகின்றேன் மாயா என்று அர்ஜுன் கூறினான். மாயா அதற்கு கூறினாள், சரி சார், நான் பார்த்து கொள்ளுகின்றேன் என்று. அவள் கோல் வைக்கின்றாள். அவள் முகத்தில் சின்ன சினத்துடன் முணுமுணுத்து கொண்டு சொல்லுகின்றாள், அவங்க தம்பி தங்கச்சி இருக்கிறதை அவங்க தெரியாம இருக்கிறாங்கள் போல இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டே மனதுக்குள் நினைத்து கொண்டாள். நான் என்ன வேலைக்கு வந்திருக்கேன், என்னுடைய வாழ்க்கை இது, ஆனா இந்த அர்ஜுன் என்ன நினைக்கின்றான்? அவள் மனதில் உறுதி, என்னை யாரும் தள்ள முடியாது. மாயா லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு ரிப்போர்ட் தயாரிக்க ஆரம்பிக்கின்றாள். கடிகாரத்தில் 12 மணி ஆகின்றது. அவள் விழித்திக் கொண்டு டைப்பிங் செய்து கொண்டே அவளின் கண்கள் கனிந்தன. அம்மா வந்து பார்த்து, தங்கமே, இன்னும் நீ தூங்கலையா? மாயா கண்ணீரை மறைத்து கொண்டு சொல்லுகின்றாள், இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கம்மா. அதற்கு அம்மா கூறுகின்றார், நீ இப்படி இருந்தா நம்ம தங்கச்சி நாளைக்கு மருத்துவராக படிக்க முடியுமா? மாயா சிரிக்க முயற்சிக்கின்றாள். அவள் மனதில் ஒரு மின்னல், இதுதான் என் வாழ்க்கை என்று. அடுத்த நாள் காலை மாயா ரிப்போர்ட் எல்லாம் பிரிண்ட் எடுத்து ஆபீஸுக்கு கொண்டு செல்கின்றாள். அவள் HR ரூமில் போய் ரிப்போர்ட் கொடுக்கின்றாள். அவள் திடீரென்று டோரை பார்க்கின்றாள். அர்ஜுன் டோரிலிருந்து உள்ளே வந்து கொண்டிருக்கின்றான். அவன் கையில் ஒரு கோஃபி. அவன் பார்வை முழுக்க மாயாவை சுற்றி வந்தது போல இருந்தது. அர்ஜுன், இதுதான் நம்ம போட்டுக்கு தேவைப்பட்ட report. Good job Maya. Maya சற்று கண்ணை நெருக்கி, வேலைக்காகத்தான் சார், வேற ஒன்றுமில்லை என்று கூறினாள். அர்ஜுன் மெல்லச் சிரித்து, அப்படியா? ஆனால் நீங்கள் நினைப்பது போல் எல்லாம் ஈஸி இல்லை மாயா. மாயா அவன் பார்வையை நேராக பார்த்து, சார், நான் ஈஸி பாதையை தேட வந்தவள் இல்லை என்று முணுமுணுப்புடன் அவனை பார்த்து கூறினாள். அந்த சில நொடிகளில் இருவரும் ஒருவரின் கண்களில் இன்னொருவர் நிற்கின்றார்கள். மாலை நேர அலுவலகம். வேலை முடிந்த பின்பும் SK corporate இன்றைய நாள் பெரிய பிரசன்டேஷன் நடந்து முடிந்துள்ளது. மாயா ரிப்போர்ட் கொடுத்து முடித்து ஃபைல் அரேஞ்ச் செய்து கொண்டிருந்தாள். அதிகாலை வந்தது போல அந்த மாலை அவளுக்கு வீட்டுக்கு போக வேண்டும். ஆனால் அவள் கையில் இருந்த ஃபைல் இன்னும் முடிக்காமல் இருந்தது. மாயா, இன்னும் இருக்கிறியா? HR முகில் வந்து கேட்டார். மாயா சிரித்தாள். இன்னும் ஒரு ஃபைல் தான் அண்ணா. அதே நேரத்தில் CEO floor Arjun conference ரூமில் இருவர் சீனியர் மேனேஜருடன் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
மெதுவாக கதவு மூடப்பட்டது. அவர்கள் உரையாடல் சற்று தீவிரம். சீனியர் 1, சார், அந்த ஆஃப்ஷோர் அக்கவுண்ட் பாக்கியங்கள் அது வெளியே போகக்கூடாது, எல்லாம் கான்ஃபிடென்ஷியல். சீனியர் 2, இந்த டீல் நடந்தால் எஸ்கே கோஆபரேட்டிவ்க்கு ஒரு புதிய மாபெரும் வளர்ச்சியாக இருக்கும். அர்ஜுன் சற்று கடுமையாய், ஆனா இது தவறான வழி போல் தெரிகின்றதே, நான் நியாயத்துக்கு வெளியே போக விரும்பவில்லை என்று கண்டிப்புடன் கூறினான். சீனியர் 1, சார், பெரிய கம்பெனிகள் எல்லாம் இப்படித்தான். அர்ஜுன் குரல் நெருக்கமாக, எனக்கு சுத்தமாக இருக்கிறது தான் முக்கியம், அடுத்த மீட்டிங்கில் இதை பற்றி பேசலாம் என்று கோபமாக கூறினான். மாயா தவறுதலாக அதே கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு அடுத்து ஃபைல் ரூம். மாயா ரிப்போர்ட் எடுத்துக்கொண்டு உள்ளே செல்கின்றாள். அவள் அரை கதவை மூடிக்கொண்டு ஃபைல் ஸ்டக்கை அரேஞ்ச் செய்ய தொடங்குகின்றாள். அப்பொழுது கான்ஃபரன்ஸ் ரூமிலிருந்து உரையாடல் மெதுவாக கேட்கின்றது. ஒப்சிஆர் அக்கவுண்ட் தவறான வழி போல. மாயா கை நிறுத்தியது. அவள் கவனமாக கேட்டாள். அவளின் கண்களில் ஒரு சின்ன அதிர்ச்சி. இந்த கம்பெனி ஒருவேளை இப்படி இருக்குமோ? அதே நேரத்தில் மாயாவின் உள்மனது சொல்லியது, இல்ல, நான் கேட்கக்கூடாததை கேட்கின்றேனா? ஆனா இதே கம்பெனி தான் என் குடும்பத்துக்கான உயிர். அவள் மூச்சை பிடித்து கதவை மூடியபடி கவனித்தாள். அந்த நேரத்தில் கான்ஃபரன்ஸ் ரூமின் கதவு திறக்கப்பட்டது. அர்ஜுன் வெளியே வந்தான். அவளை பார்த்தான். அவளும் பார்த்தாள். ஒரு கணத்தில் அவன் மனதில் ஓர் உணர்வு. இந்த பெண் என்ன கேள்வி கேட்டாள்? மாயா தன்னை ஒருநிலைப்படுத்தியவாறு, சார், நான் ஃபைல் அரேஞ்ச் பண்ணி கொண்டிருந்தேன். அவள் முகத்தில் அமைதி, ஆனால் உள்ளே கலக்கம். அர்ஜுன் ஒரு நொடி அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவள் கண்களில் இருந்தது வியப்பா ஒரு சந்தேகமா அவனுக்கு தெரியவில்லை. அவன் மெதுவாக, இது கம்பெனியின் கான்பிடென்ஷியல் மேட்டர் மாயா, நீங்கள் வேலை மட்டும் செய்யுங்கள். மாயா தலையசைத்தாள். ஆனால் அவள் மனதில் நடந்த உரையாடல் அவனுக்கு தெரிஞ்சுதான் நான் கேட்டேன் என்று அவனோட கண்களில் ஏதோ வித்தியாசமாக இருக்கின்றதே என்றவாறு பலவாறாக மனதுக்குள் நினைத்து கொண்டிருந்தாள். மாயா வீடு. வீட்டில் இரவு மாயா வீட்டுக்கு வந்து டப்பா எடுத்துக்கொண்டு அமர்ந்தாள். தம்பி விளையாடி கொண்டிருந்தான். தங்கச்சி பாடம் படித்துக் கொண்டிருந்தாள். அம்மா சாப்பாடு வைக்க வந்தார். மாயா, உனக்கு என்ன ஆனது? அமைதியாயிருக்கிற? மாயா மெதுவாக, எதுவும் இல்லை அம்மா, அலுவலகத்தில் களைப்பு. ஆனால் அவள் உள்ளே போராடி கொண்டிருந்தாள். இந்த கம்பெனி என்ன மாதிரியானது? நான் தொடர்வது சரியானதா என்றவாறு தனது மனதை பலவாறாக குழப்பிக் கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் அவளுடைய போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அவள் போன் எடுத்தாள். அன்னோன் நம்பரில் இருந்து ஒரு மெசேஜ். நீ கேட்கக்கூடாததை கேட்டாய், கவனமாக இரு. மாயா அதிர்ச்சி. அவளின் கையில் போன் நடுங்கியது. யார் இது? அவன்தானா? அர்ச்சுனா? இல்லை, வேற யாராவதா?
நெக்ஸ்ட் டே ஒரு புதிய சோதனை. அலுவலகம் சென்றவுடன் HR முகிர் அவளை அழைத்தார். மாயா, இன்று CEO உன்னை நேரடியாக கூப்பிட்டிருக்கிறார். அவருடைய கவினுக்கு போ. மாயா மனதில், அவன் என்ன பேசப் போகின்றான்? நான் கேட்டதை பற்றி தானா? CEO Kavin. மாயா கதவை தட்டினாள். அர்ஜுன் கமின். மாயா உள்ளே வந்தாள். அவள் பின்புறத்தில் இருந்து நின்றான் அர்ஜுன். நீங்கள் தேவையில்லாத விஷயங்களிலெல்லாம் மூக்கை நுழைக்கின்றீர்கள் போல் உள்ளதே. மாயா, சார். அர்ஜுன் திரும்பி அவளை பார்த்தான். உன்னுடைய வேலையை தவிர உன்னுடைய காதுகளால் நீ என்ன விடயங்களை கேட்டாலும் அதை பற்றி நீ சிந்திக்காதே. அந்த வரம்புக்கு வெளியே போகாதே. மாயா அவனின் பார்வையை நேராக சந்தித்தாள். சார், நான் வேலைக்கு வந்தவள். ஆனால் கெட்ட வழி நடந்தால் நான் அமைதியாக இருப்பவள் அல்ல. அர்ஜுன் அந்த வார்த்தைக்கு ஒரு கணம் சிரிக்கவும் சற்று அதிர்ச்சி அடையவும் செய்தான். இன்ட்ரெஸ்டிங். அர்ஜுன் கனிவாக பார்த்து அவளை கூறினான். நல்லா பாரு மாயா, இந்த கம்பெனியில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும். நீ அதில் நழுவாமல் பார்த்துக்கோ என்றவாறு கனிவாக அவளை பார்த்து கூறினான். அர்ஜுனின் பார்வை இன்னும் மர்மம். மாயா வெளியே நடக்கையில் மனதில், அவனிடம் ஒரு ரகசியம் இருக்கின்றது, நான் தெரிஞ்சு கொள்ளலாமா இல்லையா? வெளியில் காற்று அடிக்கின்றது. கதவின் பக்கம் வந்த ஒரு செக்யூரிட்டி அவளிடம் சொல்கின்றான், மாயா மேடம், உங்களுக்கு ஒரு கவர் வந்திருக்கின்றது. மாயா கவரை வேண்டி பார்த்தால் ஒரு மொட்டை கடுதாசி. அவள் அதை திறக்கின்றாள். அதற்குள் ஒரு சின்ன நோட். இந்த கம்பெனியை பற்றி உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டுமா? இரவு 9 மணிக்கு பழைய குடவுனுக்கு வா. மாயாவின் கண்கள் வியப்பில் பெரிதாகின்றன. இரவு 8:30. மாயாவின் வீட்டில் அவள் மேசையில் ஒரு சாதாரண கறி பிளேட்டை வைத்துவிட்டு அமர்ந்திருந்தாள். தம்பி தங்கச்சி எல்லோரும் சிரித்து கொண்டு டிவி பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் மாயா அந்த மொட்டை கடுதாசி கவர் நோட்டை 10 முறை படித்துக் கொண்டிருந்தாள். இந்த கம்பெனியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? இரவு 9 மணிக்கு பழைய குடவுனுக்கு வா. அவளின் கையில் போன் நடுங்கியது. இது டிராப்பாகவும் இருக்கலாம். ஆனா நான் போகணுமா? அம்மா அவளுக்கு அருகில் வந்து, மாயா சாப்பிடுறியா? உன்னை பார்த்தால் சோர்வாக இருக்கிறது மாதிரி இருக்கிறதே அம்மா. மாயா தன்னுடைய பதட்டத்தை மறைத்து கொண்டவாறு, ஆமம்மா சாப்பிடுகின்றேன். ஆனால் அவளின் மனதில், அம்மா நான் வேறு மாதிரி உலகத்துக்குள் போற மாதிரி இருக்கின்றதே என்றவாறு பலவாறாக எண்ணமிட்டு கொண்டிருந்தாள். இரவு 9 மணி. மாயா ஒரு பழைய பர்சும் மழைக்கான தும்பட்டாவும் எடுத்துக்கொண்டு கேட் பக்கம் நடந்தாள். சுற்றிலும் தெருவிளக்குகள் மங்களாக இருந்தது. அந்த குடவுன் SK கோஆபரேட்டிவ்க்கு சொந்தமான பழைய களஞ்சியம் தற்போது பாவனையில் இல்லை. ஒரு தைரியத்தில் நான் இங்கு வந்துவிட்டேனே, இப்பொழுது இங்கே என்ன நடக்கும்? அவள் கதவை தள்ளி உள்ளே நுழைந்தாள். தூசி படிந்த சக்கர வண்டிகள், பழைய இரும்பு பீம்கள் எல்லாம் ஒரு சடோ போல அங்கே தென்பட்டது.
அப்பொழுது அவளுக்கு தெரியாமல் அவள் பின்புறத்தில் ஒரு நிழல். மாயா, ஹலோ, யாராவது இருக்கீங்களா? நிசப்தமாக இருந்தது. மாயா ஒரு சின்ன நடுக்கத்தோடு இன்னொரு படி போகின்றாள். அப்புறம் ஒரு குரல் இருட்டிலிருந்து, மாயா, மாயா, யாரது என்றவாறு மாயா பதட்டத்துடன் பார்த்தாள். ஒரு நிழல் வெளிச்சத்துக்கு வந்தது. அவள் அதிர்ச்சியாக பார்த்தாள். முகில், HR Mugil. மாயா, முகில் அண்ணா, நீங்களா? முகில் கையில் ஒரு ஃபைல். மாயா, நான் தான். நீ சின்ன வயசிலிருந்து பெரிய தைரியமானவளாகத்தான் வளர்ந்திருக்க வேண்டும். உன்னை பார்த்தவுடனே நான் தெரிந்து கொண்டேன். அதனால் தான் இந்த ஃபைலை உனக்கு தரணும் என்று நினைத்தேன் மாயா என்று கூறியவாறு மாயாவிடம் அந்த ஃபைலை கொடுத்தார். மாயா ஃபைலை எடுத்தாள். அதற்குள் ஏராளமான கான்ஃபரன்ஸ் பேப்பர்ஸ். முகில் கூறினார், இந்த கம்பெனியில் சில பேர் தவறான டிரான்சாக்சன் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்று சில பேர் மீட்டிங் ரூமில் இருந்து கதைக்கும் பொழுது நீ கேட்டாயே, அந்த விடயம்தான் இந்த ஃபைலில் இருக்கின்றது. நான் உனக்கு இதை தருகின்றேன் மாயா, ஆனால் நீ கவனமாக இரு. அர்ஜுன் சார், அவர் நல்லவரா கெட்டவரா என்று எனக்கும் தெரியாது. ஆனா மாயா, ஒன்றை மட்டும் நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள். இந்த ஃபைலை பார்த்தவங்கள் ஒருவரும் இன்னும் உயிரோடே இல்லை. மாயா ஃபைலை பார்த்து, அண்ணா, நான் இவ்வளவு பெரிய விஷயத்துக்கு என்றவாறு கூறி முடிக்கும் முன்பாகவே முகில் கூறினார் கண்ணீர் கலந்த குரலில், நீ சரியா பண்ணுவியா மாயா? நீதான் என்னுடைய ஒரே நம்பிக்கை என்றவாறு தழுதழுத்த குரலில் அவளை பார்த்து கூறினார். அந்த நேரத்தில் கதவு மூடப்பட்டது. மாயா முகில் இருவரும் அதிர்ச்சி. கதவுக்கு வெளியே பூட் சவுண்ட். ஒரு கருப்பு கலர் ஜீப் வந்து நின்றது. அதிலிருந்து அர்ஜுன் இறங்கி அவர்களை நோக்கி நடந்து வந்தான். அவன் முகத்தில் கோபமா குழப்பமா தெரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் உள்ளே வந்து, மாயா, இது என்ன? முகில் ஃபைலை பின்புறம் தள்ளி வைத்தான். மாயா அதிர்ச்சியுடன், சார், நான் என்று வாக்கியத்தை முடிக்கும் முன்பாகவே அர்ஜுன் கூறினான், இரவு 9 மணிக்கு என் கம்பெனியில் குடவுனில் கான்ஃபரன்ஸ் ஃபைல்களோடு நீங்கள் இருவரும் என்ன செய்கிறீர்கள்? மாயா தன்னம்பிக்கையோடு, சார், நான் கேட்காம வரவில்லை சார். என் குடும்பத்துக்காக வேலை செய்கின்றேன். ஆனால் என் கம்பெனி கெட்ட வழியில் போகுதென்றால் நான் மௌனமாக இருக்க மாட்டேன் என்று கூறிய அவளை அர்ஜுன் ஒரு நிமிடம் மௌனமாக பார்த்தான். அவனின் கண்களில் ஒரு தீப்பொறி. கோபமா அல்ல, அது ஒரு வியப்பின் தீ. அர்ஜுன் மெதுவாக தன்னுடைய மனதுக்குள் சொல்லிக் கொண்டான், மாயா, நீ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று உனக்கு தெரியுமா? இந்த கேமில் நீயும் இறங்கிவிட்டாய். காத்திரு, ஆனாலும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன் மாயா.
என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டு மிக விரைவாக அந்த ஃபைலை எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஜீப்பை நோக்கி நடந்து சென்றான். மாயாவின் மனம் வீடு திரும்பும் வழியில் அவள் சைக்கிளில் திரும்புகின்றாள். மழை பொழிகின்றது. கண்ணீர் கலந்த மழை துளிகள். அவள் மனதில் ஓர் உரையாடல். அவன் சொன்னதென்ன? அவன் எந்த பக்கம்? அவன் நல்லவனா கெட்டவனா? ஆனா அவன் பார்வையில் ஏதோ உண்மை இருந்தது மாதிரி இருக்கின்றதே. இது ஆரம்பமா? இன்னும் பெரிய புயல் வருதா என்று பலவாறாக எண்ணிக்கொண்டு தன்னுடைய வீட்டின் வாசலில் வந்து நின்றாள். வந்ததும் மாயா ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விட்டாள். அப்பொழுது அவளுடைய கையில் இருந்த போன் ஒரு வைப்ரேட் மெசேஜ். நீங்க என்ன பண்ணினாலும் உங்க தம்பி தங்கச்சி பாதுகாப்பாக இருக்க மாட்டாங்க. மாயா அதிர்ச்சியுடன் சுற்றுமுற்றும் பார்க்கின்றாள். தூரத்தே கதவின் பக்கத்தில் இருட்டில் யாரோ ஒருவன் நின்று சிரிக்கின்றான். மாயா ஒரு சாதாரண பெண்ணிலிருந்து ஒரு ஆபத்தான ரகசியத்தின் காப்பாளராக மாறிவிட்டாள். அவள் வாழ்க்கையின் அடுத்த பக்கத்தில் காதலும் போராட்டமும் இரத்தமும் காத்திருக்கின்றன. WB Tamil audio novel வழங்கும் mayaavinkaavalan, ஒரு காதலும் ஒரு ரகசியமும். அடுத்த அத்தியாயத்தில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம் மாயாவின் குடும்பத்தை மிரட்டும் அந்த ஷடோ யார்? அவள் காப்பாற்றப் போகிறாளா அல்லது இன்னும் ஆழமாக சிக்கப் போகின்றாளா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை அழுத்துங்கள். அவளும் நாமும் அந்த மர்ம பயணத்தில் இணையப் போகின்றோம். மாயாவும் ஏலியனுமான அர்ஜுனும் பயணம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. WB Tamil audio novel, காதலும் கற்பனையும் ஒன்றிணைக்கும் தமிழ் கதை உலகம்.